வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பஞ்சமகா புருஷ யோகங்கள் என்ற மிக உயரிய யோகங்களாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த பஞ்சமகா புருஷ யோகம் என்பது கிரகங்கள் முறையே செவ்வாய், குரு, சனி, புதன் மற்றும் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய வலிமையான யோகங்களாக ஜோதிட சாஸ்திரம் எடுத்துரைக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் ஹம்ச யோகம் என்று செல்லக்கூடிய இந்த யோகம் கிரகம் குருவினால் ஏற்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ 1, 4, 7, 10 என்ற உயரிய கேந்திர ஸ்தானத்தில் குரு அமைய பெற்றிருப்பின் அவருக்கு இந்த யோகம் சாத்தியப்படுகிறது. அந்த யோகத்தினால் அவர் வலிமையானவராகவும் தெளிந்த அறிவுடையவராகவும் உயரிய சிந்தனைகள் கொண்டவராகவும் ஆர்வம் மிகுதியால் அதிக அளவில் படித்து தெளிந்து தெரிவு பெற்ற அறிஞர் போலவும் அரசில் உயர்ந்த பதவிகள், வக்கீல், நீதிபதி, ஜோதிடர், ஃபினான்சியல் அட்வைசர், வங்கி சார்ந்த பணிகள், இப்படி பண விவகாரங்கள், குழந்தை நலம், ஆசிரியர், கல்லூரி பேராசிரியர், அறிஞர்கள், விஞ்ஞானிகள் என இந்த ஹம்சயோக ஜாதகத்தில் பிறந்தவருக்கு தகுந்த வயது கல்வி, தகுந்த வயதில் திசா புத்தி காலம் வரும் காலங்களில் அவர் உயரிய உன்னத கல்வியை கற்று தேர்ச்சி பெற்று தெளிந்த சிந்தனையுடன் பலருக்கு சமூகத்தில் உதவி புரிபவராகவும் நல்ல சிந்தனை, நல்ல கல்வியினால் உயர்ந்த கொள்கைகள், எண்ணங்கள், அதை பிறருக்கும் கொண்டு செல்லுதல் என அவர் சமூகத்தில் ஒரு உயர்ந்த உன்னத மனிதராக, மகா புருஷராக வலம் வரக்கூடும். இந்த பஞ்சமகா புருஷ யோகம் என்பது குரு கிரகம் லக்னம் 4, 7, 10, அதாவது 1, 4, 7, 10 என்ற உயரிய கேந்திர ஸ்தானத்தில் அமைய பெற்றிருக்க வேண்டும். அது உச்ச ஸ்தானமான குருவின் உச்ச வீடான கடகத்தில் அல்லது ஆட்சி வீடுகளான தனசு மற்றும் மீனத்தில் குரு இருக்க பெற்று அந்த பாவம் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ 1, 4, 7, 10 என்ற கேந்திர ஸ்தானமாக வரும் பட்சத்தில் இந்த யோகம் அந்த ஜாதகரின் வாழ்வில் சாத்தியப்படுகிறது. அது அவரை மிக உயர்ந்த கல்விமானாகவும் அறிவு சார்ந்த விஷயங்கள் நுணுக்கமான அறிவு பெற்றவராகவும் வாழ்க்கையில் நல்ல திருமணம், சத் சந்தான புத்திரர்களை பெற்றும் அரசியல் ஆலோசகர், அரசியல் உதவி, அரசியலில் உயரிய பதவிகள் மற்றும் அரசர் போன்ற வாழ்க்கை, நல்ல அறிவு, நல்ல திடகாத்திரமான கொள்கைகள், எண்ணங்கள், அதன் செயல்பாடுகளால் அதிக சம்பாத்தியங்கள், பணவரவுகள், சொத்து சேர்க்கைகள், தங்க நகை சேர்க்கைகள், வைர ஆபரணங்கள், விலை உயர்ந்த வாகனங்கள் என வாழ்க்கையின் அனைத்து வித உயரிய சொகுசுகளை அனுபவிப்பவராக இவர் வலம் வரக்கூடும். கல்வியில் சிறந்தும் உயரிய அறிவியல் அறிவு சார்ந்த பட்டங்களை பெற்று தேர்ச்சி பெற்று உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் அரசு சார்ந்த பணிகளில் அரசியல் ஆர்வத்திலும் அரசியல் உதவிகள் பல புரிந்தும் உயரிய நோக்கங்களுடன் நீதிபதி போன்ற உயரிய பதவிகள், டாக்டர், இன்ஜினியர் என்று கணக்கர், ஜோதிடர், வக்கீல் என்று எந்த தொழில் சார்ந்த தொழில் புரிந்தாலும் அதில் உயரிய உன்னதமான பதவியை இவருடைய முயற்சியாலும் இவருடைய அறிவுத்திறனாலும் இவர் அந்த பதவிகளை அலங்கரிக்கக்கூடும். எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் ஹம்சயோகம் என்பது லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ குரு பகவான் கடக உச்ச வீட்டிலோ அல்லது தனசு மற்றும் மீன ஆட்சி வீடுகளிலோ அமையப்பெற்று அது லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரமாக 1, 4, 7, 10 வந்து தகுந்த வயதில் திசாபுத்தி காலத்தில் இந்த குரு திசை நடப்பில் வரும் பொழுது அவர் மிக உயர்ந்த உயரிய எண்ணங்களுக்கு உரியவராகவும் அறிவு சார்ந்த விஷயங்கள் அதிகம் கற்று உன்னத கொள்கையுடன் வாழ்பவராகவும் திகழக்கூடும். இதுவே ஒருவருடைய ஜாதகத்தில் பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஹம்ச யோகம் தரவல்ல குருவின் அமைப்பை பற்றி இந்த காணொலியில் கூறியுள்ளேன். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை செய்து உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான பஞ்சமகா யோகம் இருக்கிறது என்பதை நீங்கள் என்னிடமும் தொலைபேசி வாயிலாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.